இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம், welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் சினிமா நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நேர்கொண்ட பார்வை அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன் அமைஞ்சிருக்கு நம்ம வினோத் அவர்கள் இயக்கத்தில் அண்ட் போனி கபூரோட ப்ரொடக்ஷனில்.
ப்ரொடக்ஷனில் நம்ம தல அஜித் குமார் இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேர்த்தோட காம்பினேஷன் கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. எஸ், நேர்கொண்ட பார்வை பிங்க் படத்தோட ரீமேக், அது இரண்டு படங்கள் காம்பினேஷன் இல்லையா? ஸோ தொடர்ந்து மூணாவது படம் வருமா வராதான்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இந்த படமே பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை ஒரு வந்து ரீமேக் படமாக எடுத்தாச்சு.
ஆமாம், நெக்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷான ஸ்கிரிப்ட்.
தொடர்ந்து ஆமாம், ஃப்ரெஷ் அண்ட் அது தொடர்ந்து வந்து இன்னொரு படமும் வந்து ஏதோ பயங்கரமாக எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ரெண்டா மூணாவதாக ஒரு கூட்டணி இணையுமா இணையாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமான கன்ஃபியூஷன். அதுக்கு வந்து
எஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து தல அஜித் வந்து ஹிந்தியில் நடிக்கணும் அப்படிங்கிறது போனி கபூரோட பெரிய ஆசை.
எஸ்
ஸோ ஹிந்தியில் பண்ணுவாரா இல்லை இந்த படத்தில், ஐ மீன் நான் தலை 60 இருக்குல்ல, அது ஹிந்திலே டப் பண்ணிடுவாங்களா இல்லை ஹிந்தியில் எடுத்துட்டு தமிழ் டப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ம் எஸ் ஆமாம், தனுஷ் அவரோட ஹிந்தி எல்லாத்துக்கும் போயாச்சு. இதுக்கப்புறம் தலை அஜித்தும் வந்து போனால் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ ஆல்ரெடி இந்த படத்தை எஸ் ஹாலிவுட் லெவலில் கண்டிப்பாக அந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வையும் சைனாவில் Release பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க.
அவர் ஹாலிவுட் லெவல் போவார்ப்பா. எஸ்,
ஸோ ரிலீசிங் ஃபேக்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த போனி கபூரோட ப்ரொடக்ஷன் சைடில் வரும்போது. கண்டிப்பாக இந்த நேர்கொண்ட பார்வை பயங்கரமாக எல்லாருக்கும் ரீச் ஆக போகுது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது இது இணையுமா இணையாதா அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
ஸோ ஆகஸ்ட் 10.
அவர் என்ன கொடுத்துட்டாருன்னா மூணாவது வரைக்கும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல யாருமே.
ஓகே, என்ன சார் இருக்காரு?
ஸோ பண்ணால் அவரே வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஓகே
அவரே கண்டிப்பாக அப்டேட் பண்ணால் அது வரைக்கும் பொறுத்து காத்திருப்போம், சரிங்களா?
ஓகே, ஸோ ஆகஸ்ட் 10 வந்து படம் Release ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே Release ஆகிற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி இல்லை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன இருந்தாலும் நேர்கொண்ட பார்வை நாங்கள் வந்து பார்வையிட பயங்கரமாக காத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் காத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் போயிடுவோமா?
காத்திருப்போட சேர்த்து ஒரு kaappaan நியூஸ் வந்து சேர்த்துலாம், ஓகேவா?
எஸ், Kaappaan.
So
So kv Anand இயக்கத்தில் arya, சூர்யா, சாயிஷா, மோகன்லால் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கெட்டப்பில் நம்ம சூர்யா வராரு. ரீசெண்டாக வந்து சிரிக்கின்னு சொல்லிட்டு ஏதோ பாட்டு கூட Release ஆகி பயங்கரமான ஹிட்டு, பயங்கரமாக போயிட்டு இருக்கு சாங்கு.
ஆமாம், செம்மையாக இருக்குது. அது சாங் கேட்கும் போது எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு திருவிழாவில் வந்து ஒரு பாட்டு கேட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டோனில்.
ஆமாம்
அதுவும் முக்கியமாக நம்ம ராஜலட்சுமியோட ஹஸ்பண்ட் இருப்பாங்க இல்லையா, யார், செந்தில் அவரும், அதுக்கப்புறம் வந்து
ஆமாம் ஆமாம், ஆசை மச்சான் சாங் இருக்குல்ல, அவங்க தான் ரெண்டு பேரும் வந்து பாடியிருக்காங்க.
ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் அவங்க ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க.
அப்படியா? ராஜலட்சுமி பாடல.
ஓகேவா, சூப்பராக வந்திருக்கு பாட்டு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பானோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹை லெவலில் இருக்குது. ஏன் தெரியுமா?
எஸ், இங்கே யாரும் ஒரு பெரிய ஆள் வந்து அந்த டெலிவிஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் நெட்வொர்க்.
சன் நெட்வொர்க் வந்து அஃபிஷியலாக பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க. கண்டிப்பாக kaappaan வந்து நம்ம டிஆர்பி வந்து kaappaan அப்படின்ற நம்பிக்கையிலேருந்து வாங்கி வச்சிருக்காங்க.
எஸ்,
ஸோ இது வந்து அஃபிஷியலாக அவங்களும் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்க்குறாங்க இந்த படத்தை. ஏன் அப்படின்னா என்ஜிக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக ரீச் ஆகலை அப்படின்ற சில பேரோட ஃபீலிங்ஸ்.
பட் நல்லா நல்ல நடிப்பு, நல்ல கதை ஆக்சுவலி. ஸோ சில பேர்த்தோட ஃபீலிங்ஸ் அது நிறைய பேர்த்துக்கு அந்த இது வந்து, பட் அதுக்கப்புறமா அந்த டீகோடிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி காப்பானும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட என்ன சொல்றது எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யும்.
ஆல்ரெடி it's சக்ஸஸ்ஃபுல் காம்போ டிரெக்டருக்கும் அந்த ஹீரோக்கும்.
எஸ், kv Anand
so பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல் காம்போனால எனக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து சூப்பர் டூப்பராக கொடுத்துருப்பாரு. அண்ட் ஏன்னா எனக்கு இன்னும் சின்ன வருத்தம் என்ன தெரியுமா, சூர்யாஸோட கெட்டப் இந்த படத்தில் பெருசாக ஏதோ கேட்சியாக இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
வாழ்த்துக்கள். ஏன் அப்படிலாம் வந்து இப்போ நம்ம தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்த்தா சூப்பராக இருக்கும் நான் நினைக்கிறேன். Because ட்ரெய்லரை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்த்தா அப்போ செமையாக இருந்தது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஸோ Surya Fans எல்லாம் இருக்கீங்க, தலை ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்க, அவங்களும் மறக்காம your love towards Surya and தலையை மறக்காம மென்ஷன் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்ல டாங் தட்டிடுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் Movie டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.